சார்லி கிர்க் பிரபலமான கன்சர்வேட்டிவ் இன்ஃபுளுயன்சர். அதாவது அவர் அமெரிக்காவில் பாரம்பரிய அரசியல் சமூக மதிப்புகளை பாதுகாக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டு சமூக ஊடகங்களின் மூலம் நிறைய பேரை ஈர்த்தவர். உட்டாவாலி பல்கலைக்கழக கூட்டத்தில் பேசிய போது துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார். அந்த துயரமான சம்பவம் நடப்பதற்கு முன்பு Kirk make America great again மற்றும் நாற்பத்தி ஏழு என்று எழுதப்பட்ட தொப்பிகளை அந்த கூட்டத்தில் வீசினார். ஓரிம் உட்டாவில் நடந்த தனது அமெரிக்கா கம்பேக் டூருக்கு துவக்கமிட்டார். ஆனால் சார்லி கிர்க் யார்? மெகா உலகில் அவர் எவ்வளவு செல்வாக்கு பெற்றவர்? டேர்னிங் பாயிண்ட் யுஎஸ்ஏ என்கின்ற லாபம் நோக்கமற்ற நிறுவனத்தை தொடங்கினார். யூடியூப் மற்றும் எக்ஸ் வலைதளங்களில் வெளிப்படையான மற்றும் துணிச்சலான கருத்துக்களால் புகழடைந்தார். முப்பத்தி ஒரு வயதான அவர் தனது பேச்சினால் கோடிக்கணக்கான ஜனங்களை ஈர்த்தார். குறிப்பாக கல்லூரி வளாகங்களில் லிபரல் மாணவர்களுடன் தீவிரமான விவாதங்களில் ஈடுபடுவதன் மூலம் பிரபலமானார். அவரின் சமீபத்திய சில வீடியோக்களில் இவற்றை வெளியிட்டிருந்தார். அதில் அவர் கருவுறுதல் பாலியல் பலாத்காரத்தால் ஏற்பட்டாலும் குழந்தைகள் ஒரு உயிர், ஒரு தீமையால் இன்னொரு தீமையை செய்யக்கூடாது என்று வாதித்தார். சார்லி கிர்க் சிக்காகோ புறநகர் பகுதியான பிராஸ்பெக்ட் ஹெல்த்தியில் வளர்ந்தார். மேலும் அவருக்கு பதினெட்டு வயதான போது டேர்னிங் பாயிண்ட் யுஎஸ்ஏ என்கின்றதை நிறுவினார். டேர்னிங் பாயிண்ட் யுஎஸ்ஏ என்றால் என்ன? இது அமெரிக்காவில் கல்லூரி மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய அமைப்பு. இவர்கள் சொல்லும் முக்கிய நோக்கம், மாணவர்களே உங்கள் கையில் தான் எதிர்காலம் இருக்கிறது. அரசு மக்களை எதுவும் அதிக கட்டுப்படுத்தக்கூடாது. மக்கள் சுதந்திரமாக வேலை செய்ய வேண்டும், சம்பாதிக்க வேண்டும். அமெரிக்கா வலிமையாகவும் சுதந்திரமாகவும் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். பின்னர் அதை மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட கல்லூரிகளில் வலுவான கான்சர்வேட்டிவ் இயக்கமாக வளர்த்தார். ட்ரினிட்டி பிராட்காஸ்ட் நெட்வொர்க்கில் சார்லி கிர்க் டுடே எனும் வார நாள் பேச்சு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க தொடங்கினார். இவர் தனது படிப்பை முடிக்காமல் அரசியலுக்கு திரும்பினார். சார்லி கிர்க் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எரிக் என்பவரை திருமணம் செய்தார். அவர்களுக்கு இரண்டு சிறு குழந்தைகள் உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பத்தாம் தேதி உட்டா பல்கலைக்கழகத்தில் நடந்த அவரது நிகழ்ச்சியில் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார். சார்லி கிர்க் சொன்ன வார்த்தைகள், நான் இயேசுவில்லாமல் எதுவும் இல்லை என்று திறம்பட சொன்னவர். அவர் இயேசு மரித்தார், உயிர்த்தெழுந்தார், ஆனால் நமக்கு நித்திய ஜீவன் உண்டு என்றார். நான் பாவி, ஆனாலும் என் வாழ்க்கையை ஆண்டவருக்கு கொடுத்தேன் என்று சாட்சி அளித்தார். நம்பிக்கைதான் மிக முக்கியம் என்று அவர் எப்பொழுதும் வலியுறுத்தினார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று உலகத்தில் பெரிய பிரபலங்களும் புகழும் அதிகாரமும் இருந்தாலும் வாழ்க்கை மிகவும் அபாயகரமானது என்பதை காண்கிறோம். அமெரிக்காவில் புகழ்பெற்ற சார்லி கிர்க் என்கின்ற அரசியல் தலைவன் மக்கள் முன்னிலையில் திடீரென்று சுட்டுக் கொல்லப்பட்டார்.
இது நமக்கு ஒரு எச்சரிக்கை. வேதாகமம் சொல்லுகிறது, எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில், அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே இந்த உலக புகழ், செல்வம், அதிகாரம் எல்லாம் ஒரு நொடியில் முடிந்து போகும். ஆனால் நித்திய ஜீவன் மட்டும் கிறிஸ்துவின் நம்பிக்கை வைத்தவர்களுக்கு உண்டு. நம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம் உயிர் ஆண்டவரின் கையில்தான். ஆகையால் இன்று நாம் இயேசுவை ஏற்று மனம் திரும்பி அவருக்குள் நித்திய ஜீவனை பாதுகாக்க வேண்டும். தேவன் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.